நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவை விட்டு விலகும் sengottaiyan எந்த கட்சியில் இணைய போகின்றார்? மீண்டும் அதிமுகவில் அடிதடி, தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு சறுக்கலா? இந்த விஷயம் தொடர்பாக முழுமையான அலசலை நாம அலச போகின்றோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையாக புரியும் இந்த செய்தியினுடைய பின்னணி. எடப்பாடி பழனிசாமி கடந்த ஏழாம் தேதி தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினாரு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில். அந்த பிரச்சார தொடக்க விழாவில் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளர்கள் என்று சொல்லிட்டு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் கூட கலந்து கொண்டார்கள். எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து நெருக்கமா இல்லாத தலைவர்கள் கூட அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு பிரச்சார தொடக்க விழாவில் எடப்பாடி பழனிசாமியுடன் நெருக்கமா இருந்து காட்டிக்கிட்டாங்க. அதுலயும் பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிமுக தலைகள் கூட இந்த பிரச்சார தொடக்க விழாவில் கலந்துக்கிட்டாங்க. ஆனா பக்கத்திலே இருக்கக்கூடிய sengottaiyan இந்த பிரச்சார தொடக்க விழாவில் கலந்து கொள்ளவே இல்லை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் இருந்தாரு நம்முடைய sengottaiyan. ஆனா பிரச்சார தொடக்க விழாவில் கலந்து கொள்ளவே இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் sengottaiyan கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போதே நாம் சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது. அதனால செங்கோட்டையனே, நீங்க பாஜக இல்லாத ஒரு கூட்டணிக்கு தயாராகணும். அதுவும் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. விஜய் அவர்கள் புதுசா கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அவரு நம்முடன் கூட்டணி வைக்க விருப்பப்படுகின்றாரு. அவர்கிட்ட நம்முடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் வைக்கின்ற ஆஃபரை நம்மளால கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதனால அவர் சொல்லுகின்ற ஆஃபர்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வருவாரு. கள யதார்த்தத்தை எடுத்து சொல்லுவோம். தேர்தல் என்ன என்பதை பற்றி புரிய வைப்போம். கண்டிப்பாக ரெண்டு பேரும் விட்டு கொடுத்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற விஷயத்தை விஜய் கிட்ட எடுத்து சொல்லுவோம். அதனால அதிமுக தவேகா கூட்டணி தான் உருவாக போகுது. ஒருபோதும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது. நீங்க கொங்கு மண்டலத்துல பாஜக வெயிட்டா இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று நீங்க நினைக்க தேவையில்லை. உங்களுக்கான மரியாதை அதிமுக இருந்துகிட்டு தான் இருக்கிறது. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி நீங்க எந்த விதமான குழப்பத்தையும் ஏற்படுத்தாதீங்க. சட்டமன்றத்திலே நீங்க தனியாக ஆவர்த்தனம் பண்றது சரி கிடையாது. நாம எப்படி விஜயகாந்துடன் கூட்டணி வச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றோமோ அதே மாதிரி விஜயுடன் கூட்டணி வைத்து நாம மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவோம். விஜயுடன் நாம கூட்டணி வைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் பாஜக வந்து பாத்தீங்கன்னா இப்பவே நமக்கு நெருக்கடி கொடுக்கிறது.
அதாவது விஜய் வராரா இல்லையா என்று பார்த்துக்கிட்டு அதற்கு பிறகு போய் நம்ம பாஜக கூட்டணியில் கூட இணையலாம். அதனால பொறுமை காக்க வேண்டியது உன் போன்ற அனுபவசாலிக்கு மிக மிக முக்கியம். அதனால விஜய் அவர்கள் நம்முடன் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விரிவான விளக்கத்தை நம்முடைய செங்கோட்டையனுக்கு தெரிவித்தாரு. ஆனால் விஜயுடன் அதிமுக கூட்டணி வைத்துவிடக் கூடாது என்று திமுக பயங்கரமா ஆசைப்பட்டது. ஆனா அதை விட ரொம்பவே அதிகமா ஆசைப்பட்டது செங்கோட்டையன். அந்த ஆசை யார் மூலம் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா பாஜக மூலமாக வந்தது. பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒத்துக்கிறாரா பாருங்க. இல்லைன்னா அவர் தலைமையை தூக்கி எறிந்து விட்டு நாம அதிமுக தலைமையாக செங்கோட்டையன் வைப்போம், எல்லாம் முடியுங்க. அதிமுக தலைமையில இருந்த சசிகலாவை நாங்க தூக்கி தூர போடல. எடப்பாடி பழனிசாமி நான்கே கால் ஆண்டு ஆட்சி ஆள்வதற்கு நாங்க உறுதுணையா இல்ல, எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்துவோங்க அப்படின்னு செங்கோட்டையன் கிட்ட பாஜக பேசினதாக ஒரு தகவல். அதனால தான் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி வைக்க போறோம் என்று சொன்ன பிறகு அந்த கூட்டணி பத்தி டிஸ்கஸ் பண்ணாம அடிக்கடி டெல்லியில பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்தாரு. சட்டமன்றத்தில் தனி ஆவர்த்தனம் பண்ணாரு. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் கிட்ட யார் யாரையோ விட்டு பேசி பார்த்தாரு, அவரும் பேசி பார்த்தாரு. ஆனா பாஜக தருகின்ற சப்போர்ட்டு செங்கோட்டையனை வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடன் ஒன்றிணைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சு. இப்பதான் பன்னீர்செல்வத்துக்கிட்ட சண்டை போட்டு ஒற்றை தலைமை என்று ஓரளவுக்கு முன்னணியில வந்து நிக்கிறோம். அதிமுக குழப்பமும் வந்து பாத்தீங்கன்னா நீங்கி இருக்கிறது. இந்த தருணத்துல பாஜகவுடன் செங்கோட்டையன் நெருக்கம் காட்டுவதும் மீண்டும் அதிமுக தலைமை மாற்றம் என்று சொல்லி போட்டு செங்கோட்டையன் ஏதாவது சதி வேலை செஞ்சிட்டான்னா அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீணாயிடுமே. அதனால செங்கோட்டையனை திருப்திப்படுத்துறோமோ இல்லையோ, விசாரணை அமைப்புகள் இருந்து நம்ம தப்பிக்கணும், நம்ம சொந்தக்காரங்களும் தப்பிக்க வேண்டும், கட்சியும் காப்பாற்ற வேண்டும். அதனால செங்கோட்டையன் சொல்வதுதான் சரியா இருக்கும். கடந்த காலங்களில் வார்த்தையை விட்டதெல்லாம் எப்படியாவது போட்டோம். அரசியல்வாதி தந்த வாக்குறுதியை எப்ப நிறைவேற்றி இருக்கின்றான்? அதனால அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்று சொன்னதெல்லாம் கடந்து செங்கோட்டையன் தருகின்ற டார்ச்சருக்கு எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்து டெல்லியில அதிமுக தலைமை அலுவலகம் கட்டியிருக்கேன், அதை காணொலி வாயிலாக திறந்தேன், நேரடியாக பார்த்துட்டு போலான்னு வந்தம்பா அப்படின்னு டெல்லிக்கு போன எடப்பாடி பழனிசாமி மூணு கார்கள் மாறி நம்முடைய அமித்ஷா அவர்களை சந்தித்து சென்னையில் வந்து கூட்டணி இறுதிப்படுத்தி விடலாம் என்று ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்துவிட்டு சென்னைக்கு அமித்ஷா வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ இப்படி செங்கோட்டையன் எந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்று அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் சண்டையிட்டாரோ அந்த கூட்டணி இப்போ உருவாகி இருக்கிறது.
அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் மத்தியில எந்த விதமான சலசலப்பும் இல்லாம அதிமுக பாஜக இடையில இணக்கம் ஏற்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம திமுகவுடைய தவறுகள் மக்களிடையே போய் சேரணும். அதிமுக தொண்டர்கள் யாராவது ஒருத்தர் சோர்வா இருந்தாங்கன்னாவோ நாம சுறுசுறுப்பு படுத்தணும். அதனால மாவட்டந்தோறும் நாம சுற்றுப்பயணம் செஞ்சாதான் சரியானதாக இருக்கும். அதனால ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே பிரச்சாரத்தை தொடங்கி விடுவோம். யாரோ ஒரு நிர்பந்தத்தின் மூலமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே எடப்பாடி பழனிசாமி எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியை முன்னணியில எடுத்துக்கிட்டு போறாரு. ஆனால் அதனுடைய தொடக்க விழாவுக்கு செங்கோட்டையன் வரவே இல்லை. அவர் தான் அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று ஆசைப்பட்டாரு, அதற்காக மெனக்கிட்டாரு. ஆனா அந்த கூட்டணி உருவாகி பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கின்ற தருணத்துல செங்கோட்டையன் வரவே இல்லை. அப்போ செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருக்க போறாரா, இல்ல செங்கோட்டையன் அவர்கள் பாஜக கிட்ட என்ன எதிர்பார்த்தாரு? ஏன் அந்த வார்த்தை வருதுன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகு கூட செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி தான் வேண்டும் என்று சொல்லிட்டு பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செயல்பட்டாரு. அந்த தருணத்துல பாஜகவுடைய தலைகள் செங்கோட்டையனுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த வாக்குறுதியை கூட்டணி உருவான பிறகு பாஜக தலைவர்கள் நிறைவேற்றவில்லையோ என்னவோ தெரியல. செங்கோட்டையன் விரும்பின கூட்டணி உருவான பிறகும் அந்த கூட்டணியினுடைய பிரச்சார தொடக்க விழாவுக்கு அவர் வரவே இல்லை. அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். பாஜக என்ன வாக்குறுதி கொடுத்ததோ அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை போல இருக்குது. அதனால தான் இந்த தொடக்க விழாவுக்கு செங்கோட்டையன் அவர்கள் வரவே இல்லை. இல்லப்பா, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் மூத்த தலைவர்ப்பா, பிரச்சார தொடக்க விழாவுக்கு எடப்பாடி பழனிசாமி அழைத்திருந்தார் என்றால் நிச்சயமாக செங்கோட்டையன் அந்த விழாவுக்கு வந்திருப்பாரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் மரபு அது கிடையாது, புரோட்டோகால் அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்குகின்றார் இத்தனை நாள்ல அப்படின்னு தேதி குறித்து விட்டார்கள் என்றால் அந்த பிரச்சாரத்துக்கான ஏற்பாடை யார் செய்யணும்? அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் செய்யணும், மாவட்ட செயலாளர் தான் செய்யணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி வெத்தல் பாக்கு வச்சு செங்கோட்டையனை அழைக்கணும், அதற்கு பிறகுதான் வருவாருன்னா அதிமுகவில் எப்போதுமே சரி தலைமை விசுவாசம் எப்பவுமே இருக்கும். அந்த தலைமைக்கு யார் வந்தாலும் சரி அவர் தான் தலைவர்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க தான் வந்து அதிமுக தொண்டர்கள். அதனால தான் எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜெயலலிதா வந்தாங்க, ஜெயலலிதா இறந்த பிறகு நம்ம சசிகலா வந்தாங்க, சசிகலாவுக்கு பிறகு பன்னீர்செல்வம் வந்தாங்க, பன்னீர்செல்வத்துக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்தாங்க. யார் வந்தாலும் சரி வாழ்க கோஷம் போட்டவங்க தான் அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும். அந்த அளவுக்கு கட்சி விசுவாசம் கொண்டவங்க. ஆனா இன்னைக்கு செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி விழாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தா அவர் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப மோசம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் வந்து தேர்தலை சந்திக்க போறீங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கிறது அப்படின்னு அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு. இப்படி எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி செய்கின்ற போது அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய செங்கோட்டையனுடைய கடமை. அவரு ஏதாவது ஓய்வு எடுத்திருப்பார்ப்பா, உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும், அதனால தான் தொடக்க விழாவுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா அதான் உண்மை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்தை தொடங்கிய பிறகு நம்ம sengottaiyan அவர்கள் வேற நிகழ்வுகளுக்கு வீட்டிலிருந்து கிளம்பி போறார். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, மூன்று நாள் கோயம்புத்தூர்ல சுற்றுப்பயணம் எடப்பாடி பழனிசாமி செஞ்சார்னா அந்த மூன்று நாளும் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம sengottaiyan அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பி போறார். இப்ப கே பி முனுசாமி தருமபுரியிலிருந்து வருகின்றார். நன்னிலம் காமராஜ் அவர்கள் போய் கலந்துக்கிறார் தொடக்க விழாவில். கடம்பூர் ராஜு எந்த தொகுதியை சார்ந்தவர், அவரு போய் கலந்துக்கிறார். இப்படி அதிமுகவுடைய முக்கிய புள்ளிகள்லாம் பிரச்சார தொடக்க விழாவில் கலந்து கொள்கின்ற போது பக்கத்தில் இருக்கக்கூடிய sengottaiyan ஏன் வரல? அவருடைய விருப்பத்துக்கு மாறாக கூட்டணி வைக்கலையே எடப்பாடி பழனிசாமி. அவர் விருப்பப்பட்ட கூட்டணி தானே உருவாயிருக்குது. அப்படி இருக்கும்போது நான் விரும்பின கூட்டணியானது உருவாயிருக்குது. இந்த கூட்டணியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறேன் பாரு, இந்த கூட்டணிய வெற்றியை நான் தான் உறுதிப்படுத்துவேன், என்ன மாதிரி யாரும் உழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு முதலாளா வர வேண்டியவர் sengottaiyan. ஏன் வரல? அப்போ செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவரு அதிமுக விட்டு விலக போறாரு. எடப்பாடி கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல பேர் இல்லை. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் நெருக்கம் இல்லை. அது மட்டும் இல்லாம கூட்டணியை உருவாக்கினா நான் உனக்கு இது செஞ்சு தரேன் அப்படின்னு பாஜக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதனால நம்ம sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக விட்டு வெளியேறி ஏதாவது ஒரு பெரிய கட்சியில இணைகின்ற திட்டம் இருக்கும் போல இருக்குது. எனக்கு தெரிந்து திமுக கூட போய் இணைவார். ஏன்னா sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் திமுக வசைப்படினார். ஆனா ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு sengottaiyan அவர்கள் திமுக கிட்ட மென்மையான போக்கை கடைபிடிக்கின்றார். ஸோ அதனால பாஜக அதிமுக கூட்டணி இன்னைக்கு களத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறது. பாஜக அதிமுக இடையில எந்த ஒரு பிளவும் அல்ல, ரொம்ப இணக்கமா இருக்கிறாங்க. முதலமைச்சரே சொல்றாரு, பாஜக காரங்க எதெல்லாம் பேசுவாங்களோ அதை எடப்பாடி பழனிசாமி பேசுறார். அதை விட ஒரு படி மேலே போய் பாஜக காரன் மாதிரியே பேசுறார். அந்த அளவுக்கு இணக்கமாயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில. இப்படி sengottaiyan உருவாக்கின கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி பயணிக்கின்ற பொழுது அது பிடிக்காம நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாம இருக்காருன்னா அவர் பாஜகவுக்கும் போக போறது இல்லை, அதிமுகவுக்கும் திரும்பி வர போறது இல்லை. ஏன்னா பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்ளாத நம்ம sengottaiyan அவர்கள் கடைசியில இந்த தொகுதியில நான் போட்டி போட போறேன், எனக்கு வேட்பாளராக சீட்டு கொடு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டு வாங்கினார்னா வெற்றி பெறுவாரா?
அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலை செய்யாம இருப்பது திமுகவுக்கு தாவ போறாரோ என்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கிறது. விருப்பப்பட்ட கூட்டணிக்கே வேலை செய்யலைன்னா அவர் விலகி ஏதாவது ஒரு கட்சிக்கு போகத்தானே போறாரு. அந்த கட்சி திமுக என்று சொல்றாங்க. ஆனால் இன்னொரு கருத்தும் உலாவுகிறது. என்ன கருத்து என்று பார்க்கின்ற பொழுது, அட செங்கோட்டையன் மட்டுங்களா கலந்துக்கல, ஏங்க புரளியை கலப்புறீங்க? செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோட்டுக்கு போட்டோம், அங்க பார் எப்படி கலக்கிறாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. வேலுமணி கலந்துக்கிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய இன்னொரு கரமாக இருக்கக்கூடிய தங்கமணி கலந்துக்கிட்டாருங்களா? அப்போ தங்கமணி கலந்து கொள்ளாததுக்கு அவரும் கட்சி விட்டு போறாருங்களா? இல்ல எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை மூச்சுக்கு முந்நூறு முறை சொல்லக்கூடிய எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர்காரர் அவர் கலந்துக்கிட்டாருங்களா? இல்லையே. கொங்கு மண்டல தலைவர்களே வந்து பிரச்சார தொடக்க விழாவில் நிறைய பேர் கலந்து கொள்ளாத பொழுது நீங்க செங்கோட்டையனை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? மீண்டும் செங்கோட்டையனை உசுப்பேத்தி கட்சியிலிருந்து வெளியேற்ற பார்க்குறீங்களா? தேர்தல் நேரத்தில் செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்தி அதிமுக பாஜக கூட்டணிக்கு சரிவை ஏற்படுத்த பார்க்குறீங்களா? இந்த சறுக்கல் வேலைக்கு ஆகாதடா தம்பி, நீங்க எங்ககிட்ட குழிப்பறிக்க முடியாதுடா அப்படின்னு அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது சொல்லுது. அதுல அதிமுக ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் சேவல் சின்னத்துல தனியாக தேர்தலை சந்திக்கின்ற காலத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அதிமுக கோட்டையாகத்தான் கோயம்புத்தூர் இருந்தது, கொங்கு மண்டலம் இருந்தது. ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தலிலும் வந்து அதிமுக பாஜக கோட்டையாகத்தான் கொங்கு மண்டலம் இருக்க போகுது. ஏன் கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டையா இருக்கு தெரியுமா? கொங்கு மண்டலத்துல அதிமுகவில் உட்கட்சி பூசல் இல்ல. இப்போ அதிமுகவில் கொங்கு மண்டலத்திலும் உட்கட்சி பூசலை உருவாக்கிட்டீங்கன்னா தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் மாதிரி அதிமுக செல்வாக்கு இழக்க வேண்டும் என்று திட்டமோடு செயல்படுறீங்களா? கொங்கு மண்டலத்துல திமுக வெற்றி பெறாததுக்கு காரணம் என்ன? உட்கட்சி பூசல். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை ஸ்டாலின் அவர்கள் நம்பவே மாட்டார். கொங்கு மண்டலத்துக்கு ஒன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுப்பா போடுவார், இல்லைனா திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களை போடுவார், அப்படி இல்லைன்னா முத்துசாமி அவர்களை போடுவாங்க. இல்லை கோயம்புத்தூருக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்கக்கூடிய கரூரில் இருக்கக்கூடிய நம்முடைய செந்தில் பாலாஜி அவங்க டீமை போடுவார், செந்தில் பாலாஜியை போடுவார். அப்போ கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் ஒன்றுத்துக்கு ஆகாதவங்களா? அப்போ திமுக தலைமையானது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளை நம்பலை. அதனால கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தலைமைக்கு எதிராகவே வேலை பார்க்குறாங்க. ஸோ கோயம்புத்தூரோ கொங்கு மாவட்டமோ முதல்வர் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகி மீது நம்பிக்கை வைக்காத காரணத்தினால உட்கட்சி பூசல் தலை தூக்குவதனால அடுத்தடுத்த தேர்தலில் கொங்கு மண்டலம் திமுகவுக்கு கை கொடுக்காம போச்சு. இப்போ அதிமுகவிலும் அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னா அதிமுக வந்து கொங்கு மாவட்டத்தை விட்டு வெளியேறும்.
கொங்கு மாவட்டம் அதிமுகவுக்கு கை கொடுக்காது என்பதற்காக திட்டமிட்டு செங்கோட்டையனை வைத்து அவதூறு பரப்புறீங்களா? அவர் சொன்னாருங்களா கூட்டணியில அதிருப்தி என்று சொல்லிட்டு, இல்ல பாஜக எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்னாங்களா? ஏங்க நீங்களா ஒரு கருத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு அதிமுக ஐடி விங்ஸ்காரங்க சொல்றாங்க. எனக்கு என்னவோ செங்கோட்டையனுடைய மௌனம் என்பது கொங்கு மண்டலத்திலும் வந்து அதிமுகவுக்குள்ள அடிதடி ஏற்பட்டு போச்சோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கிறது. பார்க்கலாம். ஈரோட்டுக்கு பிரச்சாரத்துக்கு போகாதா விட்டுருவாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த தருணத்துல நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் எப்படி சிறப்பான வரவேற்பை தராரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். செங்கோட்டையனுக்கு கூட்டணி மட்டுமே பிரச்சனை கிடையாதுங்க. என்னை கேட்காம என்னுடைய மாவட்டத்தில் நிறைய பேரும் பொறுப்பாளராக போட்டிருக்கீங்க, அதுதான் இடிக்குது. என்னுடைய ஆதரவாளர்கள் இல்லாமல் தேர்தலில் எப்படா நான் வேலை பார்க்கறது அப்படின்ற அதிருப்தி காரணமாகத்தான் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உருவானாலும் எனக்கான டீம் என் மாவட்டத்தில் இல்லையே, என்னுடைய நகரத்தில் இல்லையே, நான் எப்படி வேலை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறாரு அப்படின்னு செங்கோட்டையன் தரப்பானது சொல்லுது. பார்க்கலாங்க யார் சொல்றது உண்மைன்னு சொல்லிட்டு போக போக தெரிஞ்சு போட போகுது. செங்கோட்டையனுக்கு வேற கட்சியிலேருந்து என்ன ஆஃபர் வருது, அந்த ஆஃபர் செங்கோட்டையனுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லா இருக்குமா, எல்லாவற்றையும் யோசனை பண்ணி தான் அவரும் முடிவெடுப்பார். அந்த தருணத்தில் நமக்கும் விஷயம் தெரிய போகுது. அது வரைக்கும் பொறுத்திருப்போம். நன்றி நண்பர்கள்.